வணக்கம் தலைமைகளே. இனி வருகின்ற காலங்களில் பாலஸ்தீனம் என்ற ஒரு ஆக்கிரமிப்பு தேசம் இருக்கவே இருக்காது. No more Palestine. வருகின்ற தக தகவல்கள், இனி நடக்கப் போகின்ற தகவல்கள்லாம் இது அப்படிதான் சொல்லுது. பாலஸ்தீனம் என்பது என்னும்போது காசாவை மட்டும் நம்ம நினைக்கக்கூடாது. காசா மற்றும் மேற்கு கரை, வெஸ்ட் பேங்க் அப்படிம்பாங்க. இந்த காசாவும் மேற்கு கரையும் சேர்ந்தது தான் பாலஸ்தீனம். இரண்டும் தனித்தனியாக இருக்கும். இரண்டுமே இஸ்ரேலுக்குள் திணிக்கப்பட்டிருக்கும். வம்படியாக உள்ள திணிச்சிரு திணிச்சிருப்பாங்க. சரி, ஏன் பாலஸ்தீனம் இருக்கக்கூடாது? இது என்ன நியாயமா? ஒரு கண் முன்னால வந்து ஒரு தேசமே இல்லாம போகணுமா? இது நியாயமான்னு கேட்டீங்கன்னா உண்மையாகவே நியாயம். இந்த பாலஸ்தீனம் என்ற பயங்கரவாத பிரிய தேசம், அந்த மக்கள் அங்கு இருப்பது வருங்கால நாளைய தலைமுறைக்கு அது நல்லதே இல்லை. ஏன் இவர்களை இல்லாமல் பண்ண வேணும் அப்படின்னா, முதல்ல அக்டோபர் ஏழு தாக்குதல். ஒரு சமகாலத்தில் இவ்வளோ பெரிய வன்முறை வெறியாட்டத்தை நீங்கள் பார்த்திருக்கவே முடியாது. சில சினிமாலாம் பார்ப்போம், ஒரு வரலாற்று படங்கள்ல மிகப்பெரிய இனப்படுகொலை பண்ணுவாங்க. காட்டு மிராண்டிகள், காட்டு வாசிகள், ரத்த ஒரு காட்டு மிராண்டிகள் சொல்லலாம் அந்த காலத்தில். அதற்கு கொஞ்சமும் சளைக்காத வன்முறை வெறியாட்டம் தான் அக்டோபர் ஏழுல காசாவிலிருந்து வந்த ஹமாஸ் பயங்கரவாதிகளால் பண்ணப்பட்டது. அதுக்கு கொஞ்சமும் சளைத்தவர்கள் அல்ல இந்த மேற்கு கரையில் உள்ள பயங்கரவாதிகள். இவங்களுக்கு கொஞ்சம் கூட சளைச்சு போக மாட்டாங்க, இதை விட அதிகமாக பண்ணுவாங்க. இப்ப ஏன் அவங்க அமைதியா இருக்காங்கன்னா, இந்த காசாவும் ஹமாஸும் பயங்கரவாதம் பண்றதுனால அவங்க அமைதியா இருக்காங்க. அவங்க இதை விட பண்ணுவாங்க. ஆக மொத்தம் இவர்கள் வன்முறையை வன்முறை பிரியமுள்ள ஒரு இனம், மக்கள். இவர்கள் அங்கு இருப்பது அமைதியை விரும்பும் இஸ்ரேலுக்கு நல்லதில்லை. தினம் தினம் கண்காணிச்சுட்டே இருக்க முடியாது. நைட்டு எப்போ வருவாங்க, எப்படி எப்போ இனப்படுகொலை பண்ணுவாங்கன்னு சொல்லி. அந்த அக்டோபர் ஏழு தாக்குதலில் என்ன சொன்னாங்க அப்படின்னா, அந்த பயங்கரவாத தலைவர்கள், எங்கனால அவ்வளோ தூரம் தான் இஸ்ரேலுக்குள்ள போக முடிஞ்சு அன்னைக்கு, அதுக்கு மேலே போக முடியாது. அதுக்கு மேலே போயிருந்தாங்கன்னா இராணுவம் வந்திருக்கும், பெரிய சண்டையா மாதிரி இருக்கும், எங்களை கொன்றிருப்பாங்க. அவ்வளோ தூரத்துக்குள்ள தான் போக முடிஞ்சுச்சு. அதனால அந்த தூரத்துக்குள்ள எத்தனை பேரை, குழந்தைகளை, பெண்களை கொல்ல முடியுமோ, எத்தனை பேரை பாலியல் வன்முறைக்கு உட்படுத்த முடியுமோ, எத்தனை பேரை கடத்த முடியுமோ அதை பண்ணிட்டோம். எங்கனால இன்னும் போக முடிஞ்சா அங்க ஒரு யூத இனமே இருந்திருக்காது. இதுதான் அவங்களோட வாக்குமூலம். அதை ஆக மொத்தம் இந்த மக்களிடம், அந்த பாலஸ்தீன காசா மேற்கு கரை மக்கள்கிட்ட ஒரு சகோதரத்துவம், அன்புடன் இருப்பது, இருப்பதை வைத்து இன்னும் சிறப்பாக வாழ்வது எதுவுமே தெரியாது. ஆக மொத்தம் உங்க வன்முறை பிரியமுள்ள மக்கள் இவர்கள் அங்கே இருப்பது நல்லதில்லை. ரெண்டாவது, நீங்க அந்த வரைபடத்தை பார்த்தீங்கன்னாவே தெரியும், ஒரு தனித்தனியாக அந்த நாடுகள் இருக்காது. ஒரு பாலஸ்தீனம் என்பது ஒரு நாடு, அதுக்கப்புறம் இஸ்ரேல் கொஞ்சம் தள்ளி இருக்கு, கடல் அவர்களை பிரிச்சிருக்கலாம், இல்லை ஒரு பாலைவனம் பிரிச்சிருக்கலாம், ஏதோ ஒரு எல்லைகள் பிரிச்சிருந்தா ஏத்துக்கலாம். இது அப்படிலாம் இருக்காது. இஸ்ரேலுக்குள் திணிச்சு வச்சிருப்பாங்க, இஸ்ரேலுக்குள்ளதான் இருக்கும் இஸ்ரேல், இஸ்ரேல் இணைஞ்சிருக்கும் இந்த மேற்கு கரையும் காசாவும். அப்போ இவங்களுடைய வன்முறையை தடுக்கவே முடியாது. ஒரு இரநூறு கிலோமீட்டர் அடை அளவுல இடையில ஒரு எல்லை இருந்துச்சுன்னா கூட அவங்க நாளைக்கு வரும்போது தடுக்கலாம். இது தடுக்க முடியாத போல திணிக்கப்பட்டிருக்கும். இது ரெண்டாவது. மூன்றாவது மிக முக்கியமானது வரலாறுகள். நீங்க பழைய வரலாறுகள் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னால எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த பகுதி முழுவதும் இஸ்ரேலுக்கு சொந்தமான யூத மக்களுக்கு சொந்தமான இடங்கள். அந்த மக்கள் அதிக தடவை சிதறடிக்கப்பட்டனால அந்த இடத்த விட்டு அவங்கள ஓடிட்டாங்க அந்த யூத மக்கள். அப்போ அந்த இடத்துக்கு ஆக்கிரமிப்பாக வந்தவர்கள் தான் இந்த பாலஸ்தீன அரபுகள். இந்த பாலஸ்தீனம் மட்டுமல்ல, இந்த இஸ்ரேலை சுத்தி இருக்கிற எகிப்து, ஜோர்டான், சிரியா, லெபனான் அவங்க எல்லாமே கொஞ்சம் இடங்களை இன்னுமே இஸ்ரேலுக்கு சொந்தமான இடங்களை ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சிருக்காங்க. அதையெல்லாம் பிடிச்சாதான் நிச்சயமா முழுமையான இஸ்ரேல் முழுமை அடையும். அந்த அளவுக்கு போகாட்டியும் பரவாயில்ல, இந்த பாலஸ்தீனம் இல்லாமல் இருப்பதுதான் நியாயம். முக்கியமானது கடைசியானது குழந்தை பிறப்பு விகிதம், ஃபெர்டிலிட்டி ரேட் ரேட் அப்படிம்பாங்க. இன்னைக்கு ஒரு யூத பெண்மணி சராசரியாக மூன்று குழந்தைக்கு உள்ள நிப்பாட்டிக்கிறாங்க. அதே சமயத்துல இந்த இரண்டு பாலஸ்தீனத்திலையும் காசா மேற்கு கரையில் வாழும் யூ அந்த அரபிய பெண்கள் சிக்ஸ் பிளஸ் அப்படிங்கிறாங்க, ஆறுக்கு கூடுதலாக குழந்தைகளை பெற்றுக் கொள்கிறார்கள். ஒரு சிறிய பகுதியில இத்தனை குழந்தைகளை ஒவ்வொரு குடும்பமும் பெற்று பெற்றுக்கொள்ளும் போது மக்கள் தொகை அதிகமாகி வீணாக பேசிக்கொண்டு வன்முறையே செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. எந்த வேலைகளுக்கும் போகாம, எந்த ஒரு உற்பத்தி, விவசாய புரட்சி எதுவுமே பண்ணாம கும்பலாக மாறி வீணாக பேசிக்கொண்டு வன்முறை கலா வன்முறை எண்ணத்தோடையே பேசிக்கொண்டு வன்முறை செய்வது இவர்கள் இயல்பாக போய்விடும். இந்த மக்கள் தொகை பெருக்கத்தால் ஒவ்வொரு குடும்பத்திலையும் வந்து ஆறுக்கு மேல் குழந்தை அப்படின்னா அவங்க இரண்டு குழந்தை மூன்று குழந்தையை வன்முறை பாதைக்கு அனுப்பிடுறாங்க. வீட்டுக்கு வந்து ஒன்று ரெண்டு ரெண்டு பேர் இருந்தால் போதும், மிச்சம் நான்கு பேர் நீங்க வன்முறைக்கு போலாங்கிற நிலைமைக்கு அவங்க வந்துடுறாங்க. உழைப்பதே இல்லை. அண்டைய அரபு நாடுகளுக்கு என்ன என்ன அப்படின்னா, ஆயிரம் பாலஸ்தீன அரபு மக்கள் செத்தாலும் பரவாயில்ல, ஒரு யூதன் அங்க கொல்லப்பட்டிருந்தா அது மிகப்பெரிய விஷயம் அவர்களுக்கு, அண்டை அரபு நாடுகளுக்கு. ஓ, ஒரு யூதனை நீங்க கொன்னுட்டீங்க, ஒரு பத்து யூதனை கொன்னுட்டீங்க, அது போதும். அதற்கான வெகுமதி, பண வெகுமதி, பொருள் வெகுமதி இந்த பாலஸ்தீன அரபு மக்களுக்கு வந்து சேரும். அவர்கள ஆயிரம் பேர் செத்தா அந்த அரபு நாடுகளுக்கும் கவலை இல்லை, பாலஸ்தீனருக்கும் கவலை இல்லை. ஏன்னா குழந்தை உற்பத்தி அதிகமாயிட்டே போகுது. இது மிகப்பெரிய கவலைக்கு உரிய விஷயம். நாளைய காலத்துல வந்து இஸ்ரேலுக்கு மேல இந்த மக்கள் தொகை, யூத மக்களுக்கு மேல இந்த காசா மேற்கு கரை பெருகி அதை தாண்டி போகும்போது இன்னும் பெரிய வன்முறைகள் பெருகும் நாளைய காலத்துல. இவங்க ஒவ்வொரு குடும்பத்துக்கும் இவ்வளவு குழந்தைகளை வச்சுக்கிட்டு பிரச்சனையே கொடுக்கும்போது இது ஏற்றுக்கொள்ள முடியாத செயல். இந்த குழந்தை பிறப்பு விகிதம் இது இந்தியாவிற்கும் பொருந்தும். நிச்சயமா இதை கவனிக்காம இருக்க முடியாது. ஒரே ஒரு செய்தி மட்டும் இதுல எனக்கு நினைவுக்கு வந்துச்சு. மே மாசம் வந்து ஒரு தாக்குதல் நடந்துச்சு, காசா மேல நடத்தினாங்க. நசீர் மருத்துவமனை மேல நடந்தது. அது வந்து கன் யூனிஸ்ல இருக்க அந்த பகுதி, அந்த மருத்துவமனை மிகப்பெரிய மருத்துவமனை அது. அங்க வந்து பெண் மருத்துவராக வேலை செய்வது அலா அல் நசார். இவங்க வந்து பெண் மருத்துவர், புகழ்பெற்ற பெண் மருத்துவர். அவருடைய கணவரும் மருத்துவர் தான், ஹம்தி அல் நசார் அவர் அவரும் மருத்துவர் தான். இவங்க ரெண்டு பேரும் நசீர் மருத்துவமனையில் பணிபுரிகிறாங்க. சம்பவத்தன்றுக்கு அந்த சம்பவத்தன்று அந்த பெண் மருத்துவர் வேலைக்கு வந்துட்டாங்க. அவருடைய கணவர் வந்து வீட்டுக்கு போகும்போது இஸ்ரேல் நடத்திய வான்வெளி தாக்குதலில் ஒரு குண்டு தவறி அவர் குடும்பத்தில் விழுந்துருச்சு. அவங்க குடும்பத்தில் விழுந்ததில் பத்து குழந்தைகளில் ஒன்பது குழந்தை கொல்லப்பட்டது. அவருடைய கணவருமே காயத்தால் பின்னால் செத்து போயிட்டார். இப்போ அந்த குடும்பத்தில் மிச்சம் அந்த மனைவி பெண் மருத்துவரும் ஒரே ஒரு குழந்தை மிச்சம். இது மிகப்பெரிய பேசு பொருள் பிரச்சனைக்குள்ள விஷயமா சர்வதேச அளவில் மாறி போச்சு. மே மாசம் நடந்துச்சு. ஆனா இங்க நீங்க ஆழ்ந்து பார்க்க வேண்டிய விஷயம் ஒண்ணு இருக்கு. அந்த இவங்க ரெண்டு பேருமே படிச்சவங்க, பெண் மருத்துவர் ஆண் மருத்துவர், நல்லா படிச்சிருக்காங்க. ஒரு கடுமையான பணியில் இருக்காங்க, மருத்துவ பணி. அது அந்த பெண் மருத்துவர் எப்பொழுதுமே மருத்துவமனை மருத்துவமனை சிகிச்சை அப்படின்னு இருப்பாங்கன்னு சொல்லி ரொம்ப புகழ்வாங்க அந்த பெண் மருத்துவரை. அப்படி இருந்துமே பத்து குழந்தைகள் வச்சிருக்காங்க அவங்க வீட்டுக்குள்ள, பத்து குழந்தைகள். இதுல மூத்த குழந்தைக்கு பன்னெண்டு வயசு, சின்ன குழந்தைக்கு ஆறு மாசம். அப்படி கணக்கு போட்டீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு குழந்தை பெற்றுக்கொண்டே இருக்காங்க. மருத்துவர்களாக இருந்து கொண்டே படிச்சமே இன்றைய கால ஓட்டத்திற்கு இணையாக இல்லாமல், இன்றைய மக்களுக்கு, இன்றைய எல்லா மக்களும் எப்படி இருக்காங்களோ அது போல இல்லாமல் எனக்கென்று ஒரு சட்டம், நாங்க ஒரு மாதிரியா இருப்போம்னு சொல்லி இருப்பது மிகுந்த கவலைக்குரிய ஆழமான கருத்து. இதில் பொதுவாக மேலோட்டமாக பார்த்தீங்கன்னா குண்டு போட்டாங்க, இவ்வளோ பேர்த்த கொன்னுட்டாங்க, போட்டது தப்பு தான், கொன்னது தப்பு தான், அந்த குழந்தைங்க இருந்தது மிகப்பெரிய வருத்தத்துக்குரிய செயல் தான்.
ஆனா அந்த மக்களுடைய பின்னணியை பாருங்களேன். ஒரு மருத்துவர் பத்து குழந்தைகளை வச்சிருக்காரு, வருஷத்துக்கு ஒரு குழந்தை பெற்றிருக்காரு, இன்னும் அது தொடர்ந்துட்டு இருந்திருக்கு. பார்த்துக்குங்க. அப்போ இந்த குழந்தை பிறப்பு விகிதம் நாளைய சந்ததிக்கு இஸ்ரேலுக்கும் நல்லதல்ல, இந்தியாவிற்கும் நல்லதல்ல. இந்த மேல் சொன்ன காரணங்கள்லாம் இந்த காசாவும் மேற்கு கரையும் இஸ்ரேலுக்குள் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி தெல்ல தெளிவாக புரிய வைக்கும். அதுதான் நியாயமும் கூட. சரி, ஏன் இப்ப இருந்து இத்தனை நாள் இல்லாம இப்ப பேசுறாங்க அப்படின்னா, ஒன்று தலைவர்கள் ட்ரம்ப் மற்றும் நெத்தன்யாகு இரண்டு பேருமே இன்னைக்கு உலகத்துல வயது முதிர்ந்த தலைவர்கள். ட்ரம்ப்புக்கு எழுபத்தொன்பது வயசாயிடுச்சு, நெத்தன்யாவுக்கு எழுபத்தி ஆறு வயசாயிடுச்சு. இவர்களுக்கெல்லாம் பழைய வரலாறு நன்றாக தெரிஞ்சு வச்சிருப்பார்கள். எது நியாயம் எது அநியாயம் தெரியும். சீக்கிரத்தில் பயப்பட மாட்டாங்க. அனுபவசாலிகள், ஏகப்பட்ட பிரச்சனைகளை கடந்து வந்திருப்பாங்க ரெண்டு பேரும். குறிப்பா நெத்தன்யாகு அவருடைய வாழ்க்கை முழுவதும் பிரச்சனைகளை கடந்து வந்தவர். அப்போ இப்ப இவர்கள் செய்யாம யார் செய்வது? நெத்தன்யாவுக்குலாம் அதான் என்ன, இப்ப நம்மளுடைய காலகட்டத்திலேயே இதை செய்து இந்த மக்களை இனிமேல் நமது இஸ்ரேலிய மக்களை நிம்மதியாக வாழ வைக்க வேண்டும். நாம் செய்யாமல் போனால், ட்ரம்ப் இருக்கும்போது நாம் செய்யாமல் போனால் இது யார் செய்ய வேண்டியது என்ற எண்ணத்தால தான் இப்போ இந்த பாலஸ்தீனத்தை இல்லாமல் பண்ணும் காரியம் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கு. உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், அது என்ன ஐநா சபையில் இப்பதான் எல்லாம் வாக்களிச்சுட்டு இருக்காங்க, அந்த பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிச்சுட்டு இருக்காங்கன்னா, இதெல்லாம் வெறும் கண் துடைப்புகள். இந்த ஐநா சபை என்பது அமெரிக்காவை தாண்டி எதுவுமே செய்யாது. சும்மா தான் பேருக்கு நூத்தி தொண்ணூத்தி மூணு நாடுகள் போய் உட்கார்ந்துக்கிட்டு, பிரதிநிதிகள் போய் உட்கார்ந்து பேசுவது, கருத்தை பதிவு பண்ணுவது. நூத்தி தொண்ணூத்தி தொண்ணூத்தி ரெண்டு நாடுகள் கஷ்டப்பட்டு ஒரு கருத்தை பதிவு பண்ணி அதை தீர்மானமாக கொண்டு வந்தாலுமே அமெரிக்கா என்ற ஒரு நாடு எதிர்க்கும் போது அத்தனையுமே தோல்விக்குள்ளாயிடும். இது ஒரு கண் துடைப்பு, வீணானது. இந்த தனி பாலஸ்தீனம், அதாவது டூ ஸ்டேட் சொல்யூஷன் பாங்க. இஸ்ரேல் ஒரு நாடு, பாலஸ்தீனம் என்பது ஒரு தனி நாடு, இரண்டும் தனித்தனி நாடுகள், பக்கம் பக்கம் அமைதியாக வாழ வேண்டும். இதுதான் இந்த டூ ஸ்டேட் சொல்யூஷன் சொல்றது. இதுக்கு வந்து எல்லா நாடுகளுமே, அநேக நாடுகள் அங்கீகாரம் பண்ணிட்டாங்க. இப்போ இந்த பிரிக்ஸ்ல இருக்கிற வல்லரசுகள் இந்தியா, சீனா, ரஷ்யா மூணுமே இதை ஆதரிக்குது. இந்த தனித்தனி நாடாக இருக்க வேண்டும் என்று ஆதரிக்கிறாங்க. இன்னைக்கு பிரிட்டன், ஆஸ்திரேலியா, கனடா, போர்ச்சுகல் இந்த நான்கு நாடுகள் இப்ப சமீபத்தில் ஆதரவு ஆதரவு கொடுத்தாங்க. இதுல மிக முக்கியமா பார்க்க வேண்டியது என்னன்னா, இதுல பிரிட்டனும் கனடாவும் ஜி செவன் என்ற நாட்டில் வருவாங்க. ஜி செவன் வளர்ந்து விட்ட நாடுகள். வளர்ந்து விட்ட நாடுகள்ல இருந்து இரண்டு நாடுகள் அங்கீகாரம் கொடுப்பது பாலஸ்தீனத்தை இப்பதான். அதுபோக பிரான்ஸ், பெல்ஜியம் இதெல்லாம் வந்து இப்ப வரப்போறாங்க. ஆக மொத்தம் இதுக்கு வாக்களிக்க தகுதியான நூத்தி தொண்ணூத்தி மூன்று நாடுகள்ல நூத்தி நாற்பத்தி ஐந்து நாடுகள் அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க, இரண்டு தேசமும் இருக்க வேண்டும் சொல்லி. ஆனா இதை அமெரிக்கா எதிர்க்குது, இஸ்ரேல் எதிர்க்குது, கூட சேர்ந்து எட்டு நாடுகள் எதிர்க்கிறாங்க. அப்போ இது ஆட்டோமேட்டிக்காவே இந்த தீர்மானம் நிறைவேறி இது வராது. சும்மா இந்த மக்களை வந்து கண் துடைப்பு செய்வது, சமரசம் செய்வது போல நாங்க உங்களுக்காக இருக்கோம்னு சொல்றது, இதெல்லாம் வீணானது. இது இத்தனை நாள் வந்து நம்ம பிரதிநிதியை செலவு பண்ணி ஐநாக்கு அனுப்பி அவர் போய் ஒரு வாக்களிப்பது, இதுக்காக லட்சக்கணக்கான செலவு வீணானதுன்னு தான் சொல்லணும். நிச்சயமாக ஐநா சபைகளில் இது நிறைவேறவே நிறைவேறாது. இந்த தீர்மானத்தை கொண்டு வந்தது பிரான்ஸ் மற்றும் சவுதி அரேபியா, இரண்டு நாடுகள் சேர்ந்து அந்த தீர்மானத்தை கொண்டு வந்திருக்காங்க. இரண்டு தேசமும் இருக்க வேண்டும், ஐநா சபை உத்தரவு போட வேண்டும் என்று சொல்லி. இதுல வந்து நாற்பத்தி ஐந்து நாடுகள் இன்னும் அதுக்கு இணங்கி வரல. குறிப்பா அமெரிக்கா எதிர்க்கிறதுனால இந்த தீர்மானம் தோல்வியில் தான் போய் முடியும். காசா மக்களும் அந்த மேற்கு கரை மக்களும், ஆக மொத்தம் பாலஸ்தீன மக்கள்கள் ஆக்கிரமிப்பாளர்கள். அதாவது இன்னைக்கு வந்து அவங்களுக்கு பின்னால் ஒரு பெரும் கூட்டமே இருக்கு, இஸ்லாமிய அரபு நாடுகள் ஒன்னா சேர்ந்து வராங்க அப்படிங்கிறதுனால பயப்பட முடியாது. இவர்கள் ஆக்கிரமிப்பாளர்கள். முன்பு இருந்த காலத்தில் இஸ்ரேலிய மக்கள் விரட்டி அடிக்கப்பட்ட போது இவர்கள் ஆக்கிரமிப்பாளராக வந்தவர்கள். குறிப்பாக எகிப்திலிருந்து, ஜோர்டானிலிருந்து வந்தவர்கள். எகிப்திலிருந்து வந்தவர்கள் தான் இந்த காசான்னு சொல்லணும். காசாவில் இருக்கும் மக்கள் எகிப்திலிருந்து வந்தவர்கள், எகிப்து தான் அவர்களுக்கு எல்லை. இந்த மேற்கு கரையிலிருந்து மக்கள் எல்லாமே ஜோர்டான்லேருந்து வந்தவங்க. ஜோர்டான் தான் அவங்களுக்கு எல்லையாக மாறும். இந்த மக்களை அந்த இருவரும் திரும்ப வாங்கி கொள்வது மட்டுமே சரியான காரியமா இருக்கும். வருங்காலத்துல அதை செய்ய போறாங்க. உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு உதாரணம் சொன்னா புரியும். இந்த காசா பட்டை என்பது காசா ஸ்ட்ரிப் அப்படிம்பாங்க. காசா மட்டுமல்ல, அதுல காசா முக்கியமான நகரம், காசா ஸ்ட்ரிப். இதோட எல்லை பார்த்தீங்கன்னா முன்னூத்தி அறுபத்தி ஐந்து சதுர கிலோமீட்டர் தான். இவ்வளவுதான் காசா ஸ்ட்ரிப், முன்னூத்தி அறுபத்தி ஐந்து சதுர கிலோமீட்டர், இருபது லட்சம் மக்கள் வாழ்றாங்க. அதே சமயத்துல இஸ்ரேலுடைய எல்லைகள் பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் சதுர கிலோமீட்டர் உலக நாடுகள் ஏற்றுக்கொள்வாங்க. இருபதாயிரம் சதுர கிலோமீட்டர் தான். இதுல ஒரு கோடி மக்கள் இருப்பாங்கன்னு சொல்லப்படுது. ஓகே, அதே சமயத்துல இந்த எகிப்தோட எல்லையை நீங்க பார்த்தீங்கன்னா பத்து லட்சத்தி பத்தாயிரத்தி நானூத்தி எட்டு சதுர கிலோமீட்டர். எவ்வளோ பெரிய நாடு பாருங்க எகிப்து. அவ்வளோ பெரிய நாடா இருந்துகிட்டு பத்து லட்சத்தி பத்தாயிரத்தி நானூத்தி எட்டு சதுர கிலோமீட்டர் உள்ள பிரம்மாண்டமான நாடு எகிப்து. அங்க இருந்த தன்னுடைய ஆட்களை இந்த இஸ்ரேலுக்குள் அனுப்பி ஒரு பகுதியை பிடித்து இப்ப வரைக்கும் பிரச்சனை கொடுப்பது கொஞ்சம் கூட மனிதாபமான மற்ற செயல்.
எகிப்தெல்லாம் பார்த்தீங்கன்னா சமாதானம் சமாதானம் பேசுற மாதிரி இருக்கும். ஆனால் எவ்வளோ பெரிய ஆக்கிரமம் பண்றாங்க பாருங்க. இந்த இஸ்ரேல் என்பது வெறும் இருபதாயிரம் சதுர கிலோமீட்டர் தான். அதை ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா எகிப்தை சொல்லவே முடியாது. இருபதாயிரம் எங்க, பத்து லட்சம் கிலோமீட்டர் எங்க, முன்னூத்தி தொண்ணூத்தஞ்சு கிலோமீட்டர் சதுர கிலோமீட்டருங்க, பத்து லட்சம் சதுர கிலோமீட்டருங்க. அப்போ இந்த மக்கள் எங்கிருந்து வந்தாங்களோ அந்த எகிப்துக்குள்ள போய் இருப்பது தான் சிறப்பான காரியம், அதே நியாயமான காரியம். அதே போல இஸ்ரேலின் பகுதியை பிடிச்சு வச்சிருக்க எகிப்தையுமே அதை வந்து பேசியோ அல்லது போரின் மூலமோ திரும்ப வாங்குவது தான் நியாயமான காரியமாகும். இப்ப இப்போ அதை ஒட்டி தான் காரியங்கள் போயிட்டு இருக்கு. நான் ஏற்கனவே பதிவு பண்ணேன், இந்த காசா நகரத்தில் இருக்கிற மக்கள் அடித்து விரட்டப்பட்டு அல்மாவாசி இந்த கம்யூனிஸ்ட் பக்கம் வந்து நிறுத்தப்படுறாங்க. மொத்தம் அந்த இருபது லட்சம் மக்களையும் அங்க கொண்டு போய் சேர்த்திடுவாங்க. சேர்த்த பிறகு அங்க அடிச்சாங்கன்னா வேற வழியே இல்லை, எகிப்துக்குள்ளதான் போக வேண்டியிருக்கும். நான் சொல்லியிருந்தேன், அதை அதையொட்டி எகிப்தும் கவலை தெரிவிச்சிருக்கு. இப்போ அவங்க எகிப்து என்ன சொல்றாங்கன்னா, நடக்கின்ற காரியங்களை பார்த்தா இந்த காசா மக்கள் எகிப்துக்குள் திணிக்கப்படுவார்கள், அந்த இடத்துல வந்து குவிச்சு வைக்கிறாங்க, ஒரு பிரச்சனையை பண்ணி உள்ள அனுப்பிடுவாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. நிச்சயமா இதுதான் நடக்கும். ஒரு வெள்ளத்தை கற்பனை பண்ணிக்கங்க. ஒரு அணைக்கட்டு இருக்கு. அணைக்கட்டுல நீண்ட காலமாக வெள்ளம் தே தண்ணீர் சேர்த்து வைக்கப்படுது. ஒரு அளவுக்கு தான் சேர்த்து வைக்க முடியும். ஒரு அளவுக்கு மேல சேர்த்து வச்ச பிறகு அந்த அணைக்கட்டை திறந்து விட்டா தண்ணி எங்க எளிதா பாயுமோ அங்க போயிடும். நான் அணைக்கட்டுல தான் நின்றுட்டு இருந்தேன், அங்கே நிற்பேன்னு சொல்லி தண்ணி நிற்காது. அதே போல நான் பின்னாடி இருந்தா போவேன் வந்தேன், அதனால நான் பின்னோக்கி போவேன்னு சொல்லியும் அந்த தண்ணி சொல்லாது. எங்க போவது எளிதோ அது வழியே வெளியே போயிடும். அதே தான் இது. அந்த இருபது லட்சம் மக்கள், இன்னைக்கு பதினெட்டு லட்சம் மக்கள் இருப்பாங்க. எகிப்தோட நுழைவு வாயில் வரைக்கும் கொண்டது அணைக்கட்டில் சேர்த்து வைப்பது போல நெருக்கமா சேர்த்து வைப்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு நியாயமான முறையில் அமெரிக்கா மூலமாக பேசுவாங்க எகிப்தை, அது திறந்து விடுங்க, எல்லையை ரொம்ப கடுமையா மூடி வச்சிருக்காங்க, ஒரு ஆள் உள்ள போக முடியாது, தப்பி தவறி போனா சுற்றுவாங்க, ஒருத்தங்க ரெண்டு பேர் போகும்போது சுடலாம், திறங்கன்னு சொல்லுவாங்க. திறக்கவில்லை என்றால் ஒரு பிரச்சனையை வச்சு ஒரு சண்டையை ஒரு போரை ஆரம்பிச்சு அந்த வாயில் கதவை உடைத்து அந்த மக்களை அங்கிருந்து விரட்டி எகிப்துக்குள்ள அனுப்பி ஒரு சண்டையாவே பார்த்துருவாங்க. இஸ்ரேல் இந்த சமயத்துல சண்டையா பார்த்து எகிப்துக்குள்ள இந்த மக்களை விரட்டி அடிச்ச அடை விரட்டி விட்ட பிறகு அதோட எல்லையை ரொம்ப கடுமையா மூடி அதுக்கப்புறம் அங்கிருந்து யாரும் வராம பார்த்துக்குவாங்க. இப்படி ஒரு சண்டை வந்தா நிச்சயமாக இஸ்ரேல் மிகப்பெரிய வெற்றியை பெறும். எகிப்தெல்லாம் அவ்வளோ பெருசா இருந்தாலுமே இஸ்ரேல் முன்னால சண்டையில் நிற்காது கண்டிப்பா. ஏற்கனவே பல வரலாறு இருக்கு. இது நடக்கும்னு சொல்லி எப்படி சொல்லலாம் அப்படின்னா, ஒன்று இப்ப எகிப்து கவலை தெரிவிச்சிருக்கு.
எகிப்து என்ன பண்ணுச்சுன்னா, இப்போ ஒரு சில நாளுக்கு முன்னால ஒரு நேட்டோ போல ஒரு கூட்டணி, எகிப்தின் தலைமை, சவுதி அரேபியா இரண்டாவது தலைமை, மற்ற நாடுகளை சேர்த்து அரபு கூட்டணின்னு சொல்லி ஒரு அறிவிப்பு கொடுத்தாங்க. நான் பேசியிருந்தேன். அந்த கூட்டணியை நிராகரித்து விட்டார்கள். கத்தார் நிராகரிச்சிருச்சு, சவுதி அரேபியா நிராகரிச்சிருச்சு. எகிப்து தலைமையில் எந்த அரபு கூட்டணியும் சேர மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா நிச்சயமா அது சண்டையா மாறப்போகுது, எகிப்துக்கு மேல தாக்குதல் நடத்த போகுது. அந்த பாலஸ்தீன காசா மக்கள் அதுக்குள்ள விரட்டி அடிப்பாங்க, விரட்டி அடிக்கப்படுவாங்கன்னு சொல்லி இந்த நாடுகளுக்கெல்லாம் தெரியும். அதனால இப்போ ஒரு கூட்டணின்னு ஒன்று பண்ணிக்கிட்டு சந்தர்ப்பவாத கூட்டணி அமையும். இப்போ போய் சண்டை நடக்கிற சமயத்துல நம்ம போய் படைகளை அனுப்பி மிகப்பெரிய இழப்பு நமக்கும் ஏற்படும் சொல்லி தான் இந்த கூட்டணியை தவிர்த்துட்டாங்க. எகிப்து தன்னுடைய கவலையை தெரிவித்து வேடிக்கை பார்க்குது, அவ்வளவுதான் பண்ண முடியும். இப்போ வந்து நான் கடைசியாக பேசும்போது நான்கரை லட்சம் மக்கள் அந்த காசா நகரத்தில் இருந்த மக்கள் விரட்டி அடிக்கப்பட்டு எகிப்தோட முனைக்கு வந்திருந்தாங்கன்னு வந்திருந்தாங்கன்னு சொன்னேன். இன்றைய செய்திப்படி அஞ்சு லட்சத்தி அறுபதாயிரம் காசா நகர மக்கள் அங்க வந்துட்டாங்க. இன்னும் ஒரு ரெண்டு லட்சம் பேர் வரணும். இப்படி மொத்த பதினேழு பதினெட்டு லட்சம் மக்களையும் அந்த முனைக்கு கொண்டு வந்த பிறகு இதற்கான பேச்சுவார்த்தை எகிப்து கூட ஆரம்பிக்கும். கேட்கலன்னா அடிச்சுதான் திறந்து இந்த மக்களை அங்கே அனுப்புவாங்க. இதே தான் இந்த வெஸ்ட் பேங்க் மேற்கு கரையில் நடக்க போகுது. இந்த மேற்கு கரையில் இன்றைக்கு பிரச்சனை இல்லாத போல தெரியலாம், ஆனால் இது நாளைக்கு பிரச்சனையாக தான் இதுவும் போகும். இங்கேயும் இதே மாதிரி தான் வன்முறை, குழந்தை அதிகமாக பிறப்பது, அந்த எல்லை வந்து நியாயமாக அவர்கள் இல்லை. இந்த மேற்கு கரை என்பது காசாவை ஒப்பிட்டு பேசும்போது மிகப்பெரியது. ஐயாயிரத்தி அறுநூத்தி அறுபது சதுர கிலோமீட்டர் தான் மேற்கு கரை. இதற்கு எல்லையாக வருவது ஜோர்டான் வரும். ஜோர்டான் என்பது எண்பத்தொன்பதாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ரெண்டு சதுர கிலோமீட்டர்ல மிகப்பெரிய நாடு. இங்கேயுமே இந்த காசாவில் நடப்பது போல நாளை வந்து ஒரு பிரச்சனை ஆரம்பிப்பாங்க. ஆரம்பிச்சு அந்த மக்களையும் மேற்கு கரை மக்களையுமே இந்த ஜோர்டான் முனைக்கு தள்ளி கொண்டு போவாங்க, அடிச்சு கொண்டு போவாங்க. இதே போல அங்கேயும் எல்லைகளை மூடி வச்சிருக்காங்க. அந்த எல்லையுமே ஜோர்டானை சண்டையில் ஜெயிப்பது இஸ்ரேலுக்கு மிக சுலபம். ஊதி தள்ளிடுவாங்கன்னு சொல்லிடலாம். ஒரு ஒரு மணி நேர தாக்குதலுக்கு ஜோர்டான் தாங்காது, அடிச்சிருவாங்க. அப்ப இது சமயத்தை விட்டா வேற வே வேற வழியே கிடையாது. அங்க கொண்டு போய் நிறுத்தி அமெரிக்க மூலமாக ஜோர்டான் பேசுவாங்க. ஜோர்டான் கேட்கவில்லை என்றால் இதே போல தாக்குதல் நடத்தும். எகிப்தை தாக்குறத கூட எகிப்து கொஞ்சம் பெரிய படைன்னு சொல்லலாம், ஆனா ஜோர்டான் ஒண்ணுமே இல்லை. அதனால அதை அடிச்சு திறந்து இந்த மேற்கு கரை மக்களை ஜோர்டானுக்குள்ள வந்த வழியை திருப்பி அனுப்பி இந்த கதவுகளை பூட்டி அந்த திணிக்கப்பட்ட வரலாறு அதை வந்து மாற்றி அமைக்கணும். நிச்சயமாவே இஸ்ரேல் மீது ஆக்கிரமிப்பாக திணிக்கப்பட்ட வரலாறு தான் இந்த பாலஸ்தீனம், இந்த காசா, இந்த மேற்கு கரை என்பது. அதை அதை வந்து துடைத்து எறிய வேண்டியதுதான் மிக சரியான காரியம். ஏன்னா ஏற்கனவே சொல்லிட்டேன், இவங்க அப்படி ஒரு நல்ல மக்களுமே இல்லை. வன்முறை பயங்கரவாத பிரியமுள்ள மக்கள், எல்லைகள் அவரது கிடையாது.
குழந்தை பிறப்பு வகை விகிதம் மிகப்பெரிய வித்தியாசத்தில் போயிட்டு இருக்கு. அப்போ தொடர்ச்சியாக வருங்காலத்தில் பெரிய பிரச்சனையாகும். அதனால இந்த நெத்தன்யாகு இருக்கிற சமயத்தில், ட்ரம்ப் இருக்கிற சமயத்தில் இதை பயன்படுத்தி கொண்டு இந்த காசாவையும் இந்த மேற்கு கரையும் காலி பண்ணி அவர்களை அனுப்பி சுத்தமாக இஸ்ரேலை மாற்றுவதுதான் அவர்களுடைய திட்டம். எத்தனை நாடுகள் எதிர்த்தாலும் சரி, இஸ்ரேலும் அமெரிக்கா ஒன்றிணைந்து இருக்கும்போது இந்த காரியத்தெல்லாம் நிச்சயமாக சாதித்து காட்டிடுவாங்க. இப்போ நேராக பார்க்கும்போது இந்தியா வந்து இந்த பாலஸ்தீன நாட்டுக்கு வாக்களித்தது போல தெரியுது. ஆனால் திரை மறைவுகளில் பின்னணிகளில் முழுக்க முழுக்க இஸ்ரேலுக்கு இந்த திட்டத்துக்கு ஆதரவாக இருப்பது தான் இந்தியா, குறிப்பாக இந்த மோடிஜி சர்க்கார். அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. இது எனக்கும் தெரியும், இஸ்ரேல் இருக்க தலைவர்களுக்கும் இந்தியாவின் நிலைப்பாடு தெரியும். அதனால் துணிச்சலாக அடிப்பாங்க. ரொம்ப ஒரு சந்தேகம் இருக்கும், ஏன் உலகமே கைவிட்டாலும் இந்த அமெரிக்கா மட்டும் இந்த இஸ்ரேலை கைவிடாமல் பிடித்துக் கொள்கிறார் என்றால், அமெரிக்கா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இந்த இஸ்ரேலிய மக்கள் கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள். இந்த இஸ்ரேல் மக்களுக்கு உதவும் போது, இந்த இக்கட்டான தருணங்களில் உதவும் போது இந்த அமெரிக்காவுக்கு கடவுள் உதவுகிறார். அதனால தான் அமெரிக்கா செல்வ செழிப்புடன் ஒரு பிரம்மாண்டமாக இருக்குன்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு எண்ணம் அவங்ககிட்ட இருக்கு. அதனால தொடர்ச்சியாக அவங்க இஸ்ரேலுக்கு உறுதுணையா இருக்காங்க. மேலும் அநேக யூதர்கள் அமெரிக்காவில் ரொம்ப பிரபலமான சக்தியாக இருப்பாங்க. அவங்க பின்னணிகள் வந்து இந்த அமெரிக்கர்களை இயக்குவாங்க. இதுதான் வரும் காலத்தில் நீங்க பார்ப்பீங்க, இந்த காசா விரட்டி அடிக்கப்படும், மேற்கு கரை விரட்டி அடிக்கப்படும் மக்கள், இனி பாலஸ்தீனம் என்று ஒன்று இருக்காது. நன்றிகள்.